அனைவருக்கும் வணக்கம். P S T M Tamil வழிச் சான்றிதழ் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் T N E சேவைன்றதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. T N E G A E Sevai website வரும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பயனர் உள்நுழைவுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு மற்றும் கேப்சா போட்டு லாகின் கொடுத்துக்கோங்க, உள்ளே போயிடும். யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லாதவங்க நியூ யூசர் கிளிக் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அது எப்படி க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இ சேவை போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும். அதில் ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் one nought one institute of P S T M certificate the government ஸ்கூல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பாப்பப் மெனு ஓப்பன் ஆயிரும். P S T M apply பண்ணுறதுக்குரிய மெனு வந்துருச்சு. இதில் அப்ளிகன்ட் நேமு, அவங்களோட father name, mother name, Tamil, English ரெண்டுலேயும் கொடுத்துக்குங்க. உங்கள் பேர் கொடுக்கும்போது கரெக்டாக கொடுத்துக்குங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி கொடுத்துக்குங்க. டேட் ஆஃப் பர்த்து சர்டிஃபிகேட்டில் உள்ள மாதிரியே கரெக்டாக கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு மாதம், அப்புறம் தேதி, அப்புறம் வருஷம் வரும். அது இந்த ஃபார்மேட்டில் கொடுத்துக்குங்க. உங்கள் மொபைல் எண்ணை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இஎம்ஐஎஸ் நம்பர் ஐடி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா தேவையில்லை. அடுத்து ஸ்கூல் டீட்டெயில் ஃபில் பண்ணணும். அதில் எந்த வருஷமும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்றதுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க.
எந்த வருஷம் முடிச்சிங்க அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளாஸ் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்றத போட்டுக்கோங்க. அதுமாதிரி கிளாஸ் டூன்றது எந்த வருஷம் முடிச்சிங்கன்றதை போட்டுக்கோங்க. டிஸ்ட்ரிக், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அதுக்கு டைப் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கோங்க. பிளாக்கு, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் பிளாக் இருக்கும், அந்த பிளாக்கு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் படித்த ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலா, எய்டட் ஸ்கூலா, இல்லை பார்ட்லி எய்டடா அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்கூல் டீட்டெயில் வரும். அதில் நீங்கள் படித்த ஸ்கூலை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்லோட் காப்பி ஆஃப் டிசின்னு கேட்கும். அதில் உங்கள் டிசி மார்க் ஷீட்டு ஏதாவது அப்லோட் போட்டுக்கோங்க. இல்லை ஏற்கனவே மேனுவலாக நீங்கள் வாங்கி வச்சுருந்த P S T M certificate இருந்தாலும் அதை அப்லோட் போட்டுக்கலாம். அப்லோட் போட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். I am agree terms and கண்டிஷன்றதை click பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்னு போட்டுக்கோங்க. பேமெண்ட் பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். அதில் net banking, credit card, debit card, Q R, U P I எது இருக்கோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் போட்டுக்கோங்க. பேமெண்ட் அறுபது ரூபா வரும், அது போட்டுக்கோங்க. ஒரு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். கீழே பிரிண்ட் ரிசிப்ட்னு இருக்கும். அந்த ரிசிப்டை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. P S T M certificate apply பண்ணியாச்சு. Thank you.